உள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி உறவுகளை சேர்ந்து நடத்தல் என்கின்ற அம்சம் எந்த அளவு வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சம் என்பதற்கு அல்லாஹு தாலா குர்ஆனிலே நாம் எல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வசனம்தான் சூரத்துன் நிசாவில் முதலாவது வசனமும் இரண்டாவது வசனம். யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இது நம்ம அடிக்கடி கேட்கக்கூடிய வசனம். அதில் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்னா, வத்தகுல்லாஹ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம, நீங்கள் எவனிடத்தில் கேட்கிறீர்களோ, எவனிடத்தில் உங்கள் தேவைகளை முறைப்படுகிறீர்களோ அவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் அர்ஹாம, உறவுகளையும் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்ல, வல் அர்ஹாமே என்று சொன்னால் என்ன? உறவுகளையும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் கருத்து அதுதான். வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம, அல்லாஹ்வையும் நீங்கள் எவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறீர்களோ, உங்கள் தேவைகளை முற்படுத்துகிறீர்களோ அவனையும் பயந்து கொள்ளுங்கள். அதே போன்று அர்ஹாம், இரத்த உறவுகளையும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் இரத்த உறவுகள் விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்கள், அவைகளை முறிப்பதில் நீங்கள் என்ன பயந்து கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உரைகளுடைய ஆரம்பத்தில் இதை வளமையாக கூறுவார்கள் என்று நாங்கள் செய்தியை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சம்தான் இந்த இரத்த உறவுகளை பேணுதல் என்பதற்கு இந்த செய்தி ஒரு மிகப்பெரிய, நான் இரத்த உறவுகளை பேணுதலால் கிடைக்கக்கூடிய சிறப்பு கூலி அது இரண்டாவது அம்சம். இரத்த உறவுகள் இறைவனுடைய வசனங்கள் எப்படியெல்லாம் சம்பந்தப்படுகிறது என்பதற்காக நான் என்ன செய்கிறேன், இதை சொல்லுகிறேன்.